ஓம் சாந்தி. நாம் பாரதத்தின் பல இடங்களில் சிவாலயங்களுக்கு சென்றிருக்கின்றோம். ஒவ்வொரு சிவாலயங்களிலும் சிவலிங்கத்தின் முன்பு நந்தி காண்பிக்கப்படுகிறது. நாம் அனைவருமே அதை பார்த்ததுண்டு. ஒரு சிலர் நந்தியினுடைய காதுகளில் நாம் எந்த ஒரு விஷயத்தை கூறினாலும் அது டைரக்டா உடனடியாகவே சிவனை சென்றடையும் என்பது புராணங்களினுடைய ஒரு ரகசியமாகும். இதிகாசங்களில் எழுதப்பட்டுள்ளது. யார் ஒருவர் தன் ஆழ் மனதில் உள்ள விஷயங்களை இறைவனிடம் சொல்ல வேண்டுமானால் ஈஸ்வரன் முன்பு இருக்கக்கூடிய அந்த நந்திகனிடம் சொன்னால் போதும், உடனடியாக அதற்கு பதில் கிடைத்துவிடும் என்று கூறப்படுகிறது. நாம கூட ஒரு சிலர் அந்த நந்தியினுடைய அந்த இரண்டு கொம்புகளுக்கு இடையில் அந்த நம்ம காதுல சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் ஆழ் மனதில் புதைந்திருக்கக்கூடிய அநேக விஷயங்களை தன்னை படைத்த அந்த ஈஸ்வரனிடம் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஈஸ்வரன் ரிஷப வாகனத்தில் வலம் வருகிறார் என்றும் காட்டப்படுகிறது. ஏன் நந்திகன் சொல்ற ரிஷப வாகனத்திலேயே ஈஸ்வரன் வராரு? என்ன காரணமாக இருக்கும்? சரி, ரிஷபத்துல வந்தா என்ன பலன் அதனால? அதாவது ஈஸ்வரன் வரக்கூடிய ரதம் நந்திகன். நந்திகன்னா என்னன்னா இறைவன் ஜோதி நிராகார். கீதையில் சொல்லப்படுகிறது, துவமேவ மாதர்ஷ்ய பிதா துவமேவ துவமேவ பந்து சகா துவமேவ. பந்து சகா துவமேவ அப்படின்னா எனக்கு எல்லாமே நீங்கள்தான், தாயும் நீங்கள்தான், தந்தையும் நீங்கள்தான், உற்ற நண்பனும் நீங்கள்தான், சர்வமும் நீங்கள்தான், சர்வஸ்வமும் எனக்கு நீங்கள்தான் என்று புகழ் பாடப்படுகிறது. அப்போ ஈஸ்வரன் நம்மை படைத்தவர், தாயும் மாணவராக இருக்கார், தந்தையாகவும் இருக்கார். அப்படிப்பட்ட அந்த ஈஸ்வரன் ஒவ்வொரு தன்னுடைய ஆத்ம குழந்தைகளையும் வளர்ப்பதற்காக அவர் எந்த ரதத்தில் வருகிறார், எந்த வாகனத்தில் அவர் வரவேண்டி இருக்கின்றது என்றால், மனிதனுக்கு சமமாக மனித உடலில் ஈஸ்வரன் பரகாய பிரவேசம் செய்கிறார். பாருங்க, சிவ ராத்திரின்னு தான் சொல்றோம், சிவ ஜெயந்தின்னு சொல்றதில்ல. ஏன்னா ஈஸ்வரன் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த பூமியில கர்ப்பவாசல் என்பது கிடையாது. ஏன்னா ஈஸ்வரன் என்பவர் ஒரு மகா ஜோதி. ஆகவேதான் கீதையில சொல்லப்படுது, ஹே அர்ஜுனா, மே அஷரீரி அவ்யக்தா அபோக்தா அசோச்தா, உன்னை போல் எனக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. எந்த ஒரு சுகம் துக்கத்தை நான் அனுபவ அனுபவித்ததில்லை. சுக துக்கத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகையினால ஈஸ்வரன் பரம் ஜோதியானவர். இந்த மனித சிருஷ்டியினுடைய ஒவ்வொரு மனிதாத்மாக்களின் தந்தையானவர். ஆகவே அவர் தன் குழந்தைகளை சந்திப்பதற்காக சாதாரண ஒரு வயோதிக பிரஜாபிதா பிரம்மாவின், அதாவது மிக உயர்ந்த பக்திமானுடைய உடலில் பரகாய பிரவேசம். பர என்றால் மற்றொரு, காயம் என்றால் உடல், மற்றொரு உடலில் பிரவேசித்து இறைவன் ஈஸ்வரன் ஞானம் அளிப்பவர், ஞானேஸ்வரன் சொல்றவர், மூன்று காலத்தின் ஞானம் அளிக்கின்றார். நம்ம எல்லாருமே என்ன உணர்றோம்? எனக்கு இறைவன் இருக்கார் துணையாகன்னு. பாருங்க, ஒரு சின்ன குழந்தை பிறந்தா கூட முதல்ல அந்த குழந்தை என்ன பண்றாங்கன்னா, கோயில்ல சன்னிதானத்துல ஈஸ்வரன் முன்னாடி போய் அதை அர்ப்பணம் செய்யறாங்க. ஏ பகவான், இந்த குழந்தை உங்களுடைய குழந்தை, நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், நீங்கள் அதை வளர்த்து ஆளாக்குங்க, உங்கள் குழந்தை அப்படின்னு அர்ப்பணம் செய்யறோம். தன்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையுமே இறைவனுக்கு தான் நம்ம அர்ப்பணம் செய்யறோம். அப்போ ஈஸ்வரன் தாயாகவும் தந்தையாகவும் வந்து வளர்க்க வேண்டுமானால் அவருக்கு ஒரு உடல் வேண்டுமல்லவா? ஜோதி சொரூப இறைவன் எப்படி பேச முடியும்? ஆகவேதான் கீதையில கூட ரதத்தில் இறைவன் ரதத்தை இயக்கி வருவதாக காட்டப்படுது. எந்த ரதம் அது? பிரம்மாவினுடைய பாக்கியசாலி ரதம். அந்த ரதத்தில் ஈஸ்வரன் கலியுகத்தினுடைய இறுதி நேரம். ஆகவேதான் எண்பத்தி எட்டாவது சிவ ஜெயந்தி, சிவராத்திரி, மகா சிவராத்திரியை நாம் மிக கோலாகலமாக கொண்டாடி வருகின்றோம். ஈஸ்வரன் இப்புவியில் அவதரித்து எண்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ஒரு நற்செய்தியை நாங்கள் அநேக பக்தர்களுக்கு வழங்குவதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். அப்படிப்பட்ட தாயும் தந்தையுமான ஈஸ்வரனை நாம் நினைவு செய்து அவருடைய பலவிதமான சக்திகளையும் அவருடைய ஈஸ்வரன் கொடுக்கக்கூடிய அன்பையும் வாழ்க்கையில் பெற்று நலமுடன் ஆரோக்கியமாக வாழ அநேக விதமான வாழ்த்துக்களையும் வாழ்த்துகின்றோம். ஓம் சாந்தி.